இந்த வார வா தமிழா வாவில் கண்டிஷன் போட்டுதான் திருமணம் செய்ய வேண்டும் என்பவர்கள் வெர்சஸ் அதை எதிர்ப்பவர்கள்.
என்ன நல்லா கண்டிஷன் போட்டு உங்களை அலற விடுறாங்க இந்த கல்யாண சந்தையில்?
ஸோ ஜாப்ல இருக்கீங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கீங்களா, ஸ்டேட்ல இருக்கீங்களா, பொண்ணு பேச விடுறதே கிடையாது. ஒரு டூ டேஸ் கழிச்சு எங்கள் அஸ்ட்ராலஜி கிட்ட கன்சல்ட் பண்ணேன். அஹ் கும்பராசி வந்து எங்கள் பொண்ணுக்கு செட் ஆகாது, ஏன்னா அந்த கும்பராசியில் பிறந்தோம் அப்படின்ட்டு ஒரு மைண்ட் செட்டே வந்துடும்.
எனக்கு சேலரி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் போல தேர்ட்டிக்குள்ளே தான் போகும். ஆனால் இப்போ நான் பார்க்குற அலையன்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, பொண்ணு வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுறா, எயிட்டி தௌசண்ட் சம்பளம், நீங்கள் ஒன்று இல்லைனா ஒன்றையாவது வாங்க வேணாமான்னு சார் கேட்குறாங்க சார். நான் டபுள் ஷிஃப்ட் பார்த்தா கூட அந்த அந்த சேலரி எனக்கு வராது சார்.
கண்டிஷனுங்கிறது வந்து வந்து அடிமைத்தனம்னு நினைக்கிறீங்க. அவங்க கண்டிஷன் போட்டு நம்ம வாழணுமாண்டு தகப்பனோட வேலையை ஒரு கணவனா இருந்து நாங்கள் வழி நடத்துறோங்கிறோம்.
நீங்க கணவர் வேலையை மட்டும் பாருங்க, தகப்பன் வேலையை தகப்பன் பார்த்து பாருங்க.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் அனூஜ் டைல்ஸ் வழங்கும் vaa thamizha vaa ஞாயிறு தோறும் காலை பத்து மணிக்கு.